கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஏழாவது மாதத்திலேயும் உங்களை காணும்படி கர்த்தர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலேயும் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை ஒரு எச்சரிப்பின் சத்தம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, சிதறடிக்கிறவன் உன் கண்களுக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, உன் அரையை கெட்டியாய் பிடித்துக்கொள், உன் பலனை மிகவும் தீவிரப்படுத்து. ஏற்கனவே யோனா தீர்க்கதரிசி மூலமாய் இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் நினிவே பட்டணத்தாருக்கு உரைக்கப்பட்டது. மறுபடியும் நாகூம் தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த வார்த்தை நினிவே பட்டணத்தாருக்கு உரைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட யோனா தீர்க்க தரிசனம் உரைத்ததற்கு பின்பதாக நூறு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அவர்கள் அந்த நேரத்திலே மனம் திரும்பினாலும் மறுபடியும் அவர்கள் பாவத்தின் பக்கங்களில் திரும்பும்போது கர்த்தர் நாகூமை கொண்டு எச்சரித்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் இன்றைய தினத்தில் நம்மோடு இடைபட விரும்புகிறார். இன்றைக்கும் நம்மை சிதறடிக்கிற சத்துருக்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்விலே, குடும்பங்களிலே, சபையிலே, ஊழியங்களிலே சிதறடிக்கிற சத்துருக்கள் எழும்புகிறார்கள், எழும்ப போகிறார்கள். திருச்சபையே, விசுவாச கூட்டமே, நீங்களும் நானும் நம்முடைய பலனை தீவிரப்படுத்த வேண்டும், அதுவும் மிகவும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் அரணை காத்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தின் அரணை காத்து கொள்ளுங்கள். அரண் என்று சொல்லும் பொழுது அந்நாட்களிலே ஒரு பட்டணம், ஒரு தேசம் என்று சொல்லும் பொழுது உயர்ந்த ஸ்தலங்களை கட்டி வைத்திருப்பார்கள். அங்கிருந்து கொண்டு தூரத்திலே எதிராளியாகிய சத்துரு அண்டை தேசத்தில் இருக்கிறவர்கள் நம்மை நோக்கி வருகிறார்களா, படையெடுத்து வருகிறார்களா என்பதை அந்த அரணிலிருந்து பார்ப்பார்கள். அதே போல ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அரணில் இருந்து பார்க்கிறது போல நீ உன் சத்துருவை பார், உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை பார், நீ பார்த்து உன் வழியை காவல் பண்ணு, உன் வழிகளுக்குள்ளாக யாரும் உள்ளே வந்து விடாதபடி, உன் ஆசீர்வாதத்துக்கு நேராக, உன் குடும்பங்களுக்கு நேராக எவரும் உள்ளே வந்து விடாதபடி நீ காவல் பண்ணு என்று கர்த்தர் எச்ச எச்சரிக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் அரையை கெட்டியாய் பிடித்துக்கொள். இது இராணுவ அதிகாரிக்கு ஒப்பிடப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. அறை என்று சொல்லும் பொழுது பெல்ட்டை குறிக்கிறது. அந்த இராணுவ அதிகாரிகள் ஆதி நாட்களிலே அந்த பெல்ட்டோடு சேர்த்துதான் பட்டயத்தை அதில் வைத்திருப்பார்கள். பட்டயம் என்று சொல்லும்போது நமக்கு வசனத்தை குறிக்கிறது.
எந்த குடும்பத்திலே வசனங்கள் இல்லையோ, எந்த ஊழியத்திலே சத்தியங்கள் இல்லையோ, எந்த ஊழியங்களிலே உபதேசங்கள் இல்லையோ, அது தம்முடைய ஜனத்தை அவமானத்துக்கு நேராக அது திருப்பிவிடும். தேவ பிள்ளைகளே, இதை எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவர் இன்றைய தினம் நமக்கு எச்சரித்து பேசுகிற ஒரு வார்த்தை, உன் பலனை மிகவும் தீவிரப்படுத்து, உன் பலனை தீவிரப்படுத்து. அது எப்படி பிரதர் என்னுடைய பலனை நான் தீவிரப்படுத்த முடியும் அப்படி என்று நீங்கள் பார்க்கும்போது பிலிப்பியர் நாலு பதிமூணு சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. நம்முடைய பலனை தீவிரப்படுத்த வேண்டுமானால் நாம் கிறிஸ்துவை சார்ந்திருப்பது அவசியம். நம்முடைய பலனை மிகவும் அதிகமாய் நாம் தீவிரப்படுத்த வேண்டுமானால் அந்த ஒன்றுதான் நமக்கு வழி என்று திருமறை நமக்கு பேசுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்திலே உன்னத பாட்டின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே பிரசங்கி அழகாய் எழுதுகிறார், அவள் கதவானால் அதற்கு கேதுரு பலகைகளை நாம் இணைப்போம், அவள் மதிலானால் அதன் மீது வெள்ளிக்கோட்டையை கட்டுவோம். அப்போ மதில் என்று சொல்லும் பொழுது பலத்தை குறிக்கிறது, கதவு என்று சொல்லும் பொழுது அது ஆடிக்கொண்டிருக்கிறது, யாருனாலும் உள்ளே பிரவேசிக்கலாம், யாருனாலும் வெளியே போகலாம். ஆனால் மதில் என்று சொல்லும் போது அது ஒரு ஸ்திரப்படுகிற தன்மையை குறிக்கிறது. அப்போ யாருடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளே பலப்பட்டு ஸ்திரப்பட்டு இருக்கிறதோ அதற்கு மேலே அவர்களுடைய வாழ்வியலை, வாழ்க்கையை, ஊழியத்தை, சபையை, குடும்பத்தை கர்த்தர் கட்ட விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் பலப்படும் போது உங்கள் குடும்பம் கட்டப்படும். உங்களை உங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க நினைக்கிற சத்துருக்கள் அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், பிரதர் என் வாழ்க்கை சிதறடிக்கப்பட்டு விட்டது, என் குடும்பம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி உடைக்கப்பட்டு விட்டது, சத்துருக்களுடைய வழிகளுக்கு என் குடும்பத்தை நான் ஒப்பு கொடுத்து விட்டேன், இனி நான் என்ன செய்வது என்று நீங்கள் கேட்பீர்களானால் ஒன்றே ஒன்றுதான் தேவ பிள்ளைகளே, தேவ பலனை சார்ந்து நில்லுங்கள். அந்த கிறிஸ்துவின் மீது உங்கள் பலனை தீவிரப்படுத்துங்கள், மறுபடியும் நீங்கள் கட்டப்படுவீர்கள். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். மோசே சொல்லுகிறார், கர்த்தர் என் பலனும் கீதமுமானவர். கர்த்தர் அவருடைய பலனாய் இருக்கிறபடியினாலே. அதற்கு முந்தைய அதிகாரத்திலே ஆண்டவர் மோசேட்ட சொல்றார், மோசே நீ செங்கடலுக்கு நேராக உன் கோலை நீட்டு என்று சொல்லும் போது இவன் கோலை நீட்டுகிறான், செங்கடல் ரெண்டாக பிளக்கிறதை பார்க்க முடிகிறது. காரணம், அந்த கோலின் இருக்கிற மகிமையா அல்ல, அந்த மோசேக்குள் இருந்து செயல்படுகிற கர்த்தருடைய பலன். கர்த்தருடைய பலனை இந்த மோசே சார்ந்திருக்கிறபடினாலே அவரை நம்புகிறான், அவரை விசுவாசிக்கிறான். தனக்கு முன்பதாக சிதறடிக்க நினைத்த செங்கடல் ரெண்டாக பிளந்தது. இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை சிதறடிக்க நினைக்கிற பல கடலின் கொந்தளிப்பை போல எழும்பலாம், பிசாசு கடலின் அலையை போல எழும்பி வரலாம். ஒன்றை புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், நாம் கை நீட்டினால் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சகல அதிகாரங்களையும் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, சிலுவையிலே தோற்கடித்து விட்டார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பதற்கு கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரமுள்ள நாமத்தை நீங்களும் நானும் பலப்பட்டு நாம் ஜெபிக்கும் போது, கைகளை நீட்டும் போது, வார்த்தைகளை பேசும்போது கடல் ரெண்டாக பிளக்கும், சிதறடிக்கப்படுவார்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிறவைகளை நீங்கள் சிதறடிக்க முடியும் தேவ பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, கடைசியாக சொல்லி நான் முடிக்கிறேன் பாருங்க. சிதறடிக்க நினைத்த கோலியாத், நீங்கள் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது சொல்றான், கோலியாத்தே, நீ உன் கையில் இருக்கிற பட்டயம், உன்னுடைய சரீர பலத்தை நம்பி நீ நிற்கிறாய். ஆனால் நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நம்பி, அவருடைய நாமத்தை நம்பி, அவரை நம்பி நான் வர்றேன். உன்னை நல்லா புரிந்து கொள்ளுங்கள் தேவ பிள்ளைகளே. என்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய பலத்துல நீங்கள் ஸ்திரப்பட்டு நிற்கும் போது அன்றைக்கு நீங்கள் உங்கள் மாம்ச பலனை அதிகமாய் பிரயோகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் ஐந்து கல்லை கையில் எடுத்தான். ஆண்டவர் ஒரே கல்லில ஜெயம் கொடுத்தார். காரணம் என்ன? இவன் தேவ பலத்துல வருகிறபடியினாலே, தெய்வத்தினுடைய பலத்தை சார்ந்து நிற்கிறபடியினாலே. அப்படிப்பட்ட பிள்ளைகள் மாம்ச பலனை அதிகமாய் பிரயோகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய இந்த ஜூலை மாதத்திலிருந்து உங்கள் பலனை கிறிஸ்துவுக்குள்ளாக தீவிரப்படுத்தி பாருங்கள். எத்தனை கோலியாத்துக்கள் எழும்பினாலும், எத்தனை கோலியாத்துக்கள் உங்களுக்கு விரோதமாய் பட்டயங்களோடு வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவன் சிதறடிக்கப்பட்டு போவான், அவன் சிதறடிக்கப்பட்டு போவான். அன்றைக்கு அந்த கோலியாத்துக்கு முன்பதாக அவன் ஜெயித்ததற்கு மிகப்பெரிய காரியம், அதே அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனம், ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஐந்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். சவுலுக்கு முன்பதாக இந்த தாவீது சொல்லுகிறான், ஐயா, என் வாழ்க்கையிலே எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆடு மேய்க்கிற பணியிலே ஒரு முறை சிங்கம் வந்தது, ஒரு முறை கரடி வந்தது. மறைவிடத்தில் அவன் சிங்கத்தையும் கரடியும் கொன்றான். யாரும் பார்க்கல. ஆனால் இன்றைக்கு மறைவிடத்தில் நீங்களும் நானும் ஜெயிக்கிறவர்களாயிருக்கணும். அன்பு வாலிப பிள்ளைகளே, வாலிப தம்பிமார்களே, மகள்மார்களே, மறைவிடங்களில் நாம் ஜெயிக்கிறவர்களாயிருக்கணும். மறைவிடங்களில் நம்முடைய பலன் என்ன? தாவீது சிங்கத்தை கொன்றது போல, கரடியை கொன்றது போல மறைவிடத்தில் நம்முடைய பலன் இருக்கிறதா? எப்படி வெளிப்படுகிறது? சற்று யோசித்து பார்க்கணும் தேவ பிள்ளைகளே. தேவ பிள்ளைகளே, இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாய் நீங்கள் கவனித்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உங்கள் பலனை தீவிரப்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை சிதறடிக்க நினைக்கிற சத்துருக்கள் ஒரு வழியாய் அல்ல, ஏழு வழியாய் ஓடி போவார்கள், ஏழு வழியாய். ஆகவே நீங்கள் இந்த வசனத்தின்படி உங்களை கீழ்ப்படிய அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.